Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது உடம்புல சில வைட்டமின் குறைபாடுகள் ஏற்பட்டால் ஏற்படுகின்ற சில குறைபாடுகள், அதற்குரிய தீர்வு என்னன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வைட்டமின் B seventeen. இந்த வைட்டமின் B seventeen நம்ம உடம்புல குறைவாக இருக்கும் பொழுது தான் கேன்சர் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. இது நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை, நமது வாழ்க்கை முறை, எந்த பயிற்சியும் செய்யாமல் இருப்பது, சில நபர்கள் போதை வஸ்துகள் சாப்பிடுவது, இந்த மாதிரி நிலைகள் ஏற்படும் பொழுது நம்ம உடம்புல வைட்டமின் B seventeen குறைவு குறைபாடு ஏற்பட்டு கேன்சர் வருகின்றது. ஒரு காலத்தில் கேன்சர் ரொம்ப குறைவாக இருந்தது. இன்றைக்கு ஃபுட்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்சிமம் கலப்படங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஒரு நிலையும் நமக்கு ஏற்படுகின்றது. அதேபோல் போதை வஸ்துக்களுக்கு அதிகமாக யார் அதை எடுத்துக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுகின்றது. அப்போ நம்ம உடம்புல B seventeen வைட்டமின் கரெக்டாக இருக்கணும். அதற்குரிய பயிற்சிகள் என்ன, அதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது எல்லோருக்குமே உகந்த பயிற்சியாக அமைகின்றது. இன்றைக்கி நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றோம், மார்க்கெட்டிங்கில் இருக்காங்க, வேறு வழி கிடையாது, வெளியே போகும்போது சாப்பிட்டு தான் ஆகணும். அப்படி அவங்க ஹோட்டலில் சாப்பிடும்பொழுது அந்த அதில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குறைபாடுகள், ஃபுட் பாய்சன், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கழிவுகள் சாதாரண கழிவுகளாக நம்ம உடம்புல இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அது ரசாயன கழிவுகளாக மாறிடும், அப்புறம் கட்டிகளாக மாறும், அப்புறம் பார்த்திங்கன்னா அதே கேன்சராக மாறுகின்றது. அப்போ நம்ம உடம்புல B seventeen வைட்டமின் கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா முதல்ல நமக்கு தேவை உணவில் ஒழுக்கம், அப்புறம் நம்ம தூக்கத்தில் ஒழுக்கம், இரவு பத்து மணிலேருந்து காலை நான்கு மணி வரைக்கும் ஆழ்ந்த நித்திரை, இதை கரெக்டாக எடுத்துக்கிடணும். சரியான உணவு எடுத்துக்கிடணும். அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக வைட்டமின் B seventeen நன்றாக இருக்கும், கேன்சர் வராமல் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பங்கஜ் முதிரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கைகளை அந்த மாதிரி கும்பிட்டு போங்க. தாமரை மூட்டு போல் கை இந்த மாதிரி வச்சுக்கணும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
இப்போ கையை அப்படி விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் கட்டை விரல் மட்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மீண்டும் கையை அப்படி மூடிக்கோங்க. கை குவித்து வச்சுக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை மாதங்கி முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேரம் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ பங்கஜ் முத்திரை, கை இந்த மாதிரி தாமரை மட்டும் போல் கூவிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். கை எப்படி விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் கட்டை விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மற்ற விரல் விரித்து வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். மீண்டும் கையை அப்படி குவித்து கொள்ளுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை எப்படி வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வஜ்ராசனத்தில் பங்கஜ் முத்திரை, கை அந்த மாதிரி குவித்து வச்சுக்கோங்க, தாமரை மட்டும் போல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க மூன்று முறை. Then normal breathing. இப்போ அப்படியே கையை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் கட்டை விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மீண்டும் கையை கூப்பிக்கொள்ளுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல் கை மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சசங்காசனம், மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே கிளக்குனீங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே கிளக்குனீங்க.
One two three four five six seven eight nine ten. பொறுமையாக நேரம் வந்துடுங்க. இப்போ ரெண்டு கைகளையும் நல்லா முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக நேராக வந்துடுங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. அப்படி பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இன்றைக்கு நம்ம பார்த்த பயிற்சி எல்லோருக்கும் பயனுள்ள பயிற்சியாக அமைகின்றது. இன்றைக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் நிறைய இடத்துல கேன்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஸோ நம்ம முதல்ல உணவில் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும், தினமும் உடற்பயிற்சி வச்சுக்கிடணும், மனதை சாந்தமாக வச்சுக்கணும், நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிடணும், தூக்கத்தை கரெக்டாக பார்த்துக்கிடணும், போதை வஸ்துக்கள் எதற்குமே அடிமையாகக்கூடாது. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உடம்புல வைட்டமின் B seventeen கரெக்டாக இருக்கும், கழிவுகள் சரியாக வெளியேறும், கேன்சர் வராமல் சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.